So it's the favor of the Lord. The same way, you know, today, the, the blessing of the children of God, இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளுடைய ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? எல்லாருமே ராஜாக்கள் தான். அவருடைய பிள்ளைகளாகிற அத்தனை பேருக்கும் ராஜாக்களாகும்படியான அதிகாரத்தை அவர் கொடுத்திருக்கின்றார். To every child of God, it has been given to become a king or a queen of the kingdom of God. தேவனுடைய ராஜ்யத்திலே ஒரு ராஜாவாக அல்லது ஒரு ராஜாத்தியாக அவர்கள் உயர்த்தப்பட அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப நாங்க போன முறையை பார்த்துட்டோம் இல்லையா? வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல அது தெளிவாக நமக்கு சொல்லப்பட்டிருந்தது. தம்முடைய ரத்தத்தினாலே நம்மை பாவமற கழுவி நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமா ஆக்கின அவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று சொல்லி யோவான் அங்கே ஒரு பாட்டு பாடினார். Right? In Revelation chapter one verse six we see how God, right, has made us, right, as kings and priests of the kingdom of God. ராஜாக்களும் ஆசாரியர்களும். You know, ராஜாக்கள்னு சொன்ன உடனே அங்க ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் இடம்பெற வேண்டும். When you become a king, right, something very special will take place. ஒரு முக்கியமான சம்பவம் இடம்பெறும். அது என்னன்னு சொன்னால் அபிஷேகம். ஒரு ஆள் ராஜாவாக உயர்த்தப்படுறதுக்கு அந்த ராஜாவுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணப்பட வேண்டும். Right? To become a king, you have to be anointed to be a king. So ஆகினாலே இன்னைக்கு நமக்கும் அந்த அபிஷேகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? இன்றைக்கு a believer of God, a child of God has been anointed by the Holy Spirit. Huh? So that means you and I are kings today. Maybe we are not kings over the over the earth or over the world, right? And actually we, we, we also can claim that kingship in a spiritual manner. But most of all, God wants us to be kings and queens over our own world. எங்களுடைய சொந்த வாழ்க்கையில நாங்கள் ராஜாக்களும் ராஜாத்திகளுமாய் நாம் காணப்பட வேண்டும். சில பேருக்கு அநேகருடைய வாழ்க்கையில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் தங் அவங்க சொந்த வாழ்க்கையை அவங்களால ஆள முடியாது. They cannot rule their own life, right? Some many times their stomach will rule them. கவனிச்சிருக்கிறீங்களா? அநேகருடைய வாழ்க்கையில அவங்களோட வயிறு தான் அவங்கள ஆட்சி செய்யும். ஏன் தெரியுமா? வயிறு என்ன கேட்டாலும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் வயித்தை பார்த்து சொல்ல இயலாது, வயிறே நீ பேசாம இரு, ஏன்னா சத்தம் போட்டுக்கொண்டே இருக்கும் இல்லையா? சில இடத்துல வயிறு சத்தம் போட்டுக்கொண்டே இருக்கும். அப்ப அந்த வயித்தை பார்த்து இன்னைக்கு உனக்கு சாப்பாடு இல்லை அப்படின்னு சொல்லி அதை ஆள்றதுக்கு நிறைய பேருக்கு வல்லமை கிடையாது. Have you noticed that? ஆகவே ஆண்டவர் விரும்புகிறார், no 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 you must be able to rule your own body. Your body should be subject to you. நீ உன்னுடைய சரீரத்தை அடக்கி ஆளக்கூடிய வல்லமை உனக்கு இருக்க வேண்டும். Paul சொல்றார், பிரசங்கிக்கிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை நான் ஒடுக்குகிறேன் ஒடுக்குகிறேன். You know, he's saying, because I am preaching, right, I have to be very careful. I cannot do each and everything, right? Because I am I was put in charge of certain things. So I have to bring my body into subjection. என்னுடைய பாடியை, என்னுடைய சரீரத்தை நான் அட- அடக்க வேண்டும், அஹ், ஒடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், that is the nature of a king. ஒரு ராஜா வந்து அவன் ஆளுகிறவனாக காணப்பட வேண்டும். ஐயோ என்னால முடியல பிரதர் சொல்லி கொண்டுதா, you are not a king, right? நான் அப்படியே எடுபட்டு போறேன் பிரதர், எனக்கு செய்ய முடியாம இருக்கு brother. You know, if you say things like that, you cannot be a king. You have to be a beggar. First Kings chapter fifteen verses twelve and thirteen. There we see a woman. இங்க ஒரு பெண்ணை நாங்கள் பார்க்கின்றோம். Uh, verse ten and also uh, twelve and thirteen, right? முதலாவதாக பத்துல நாம பார்ப்போம். Uh, verse ten, fifteen ten. என்ன பார்க்குறீங்க? What do you see there about this woman? There's a woman. அங்க ஒரு பெண்ணை பார்க்கிறோம். யார் அந்த பெண்? யார்? என்ன? Yes, she was the mother of Asa, இல்லையா? ஆசாவினுடைய தாயை பற்றி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. Now, be very careful that you don't don't think that he is the grandson of David, because this Absalom is not the son of David. இங்க குறிப்பிட்டிருக்கிற அப்சலோம் வந்து தாவீதினுடைய மகன் அல்ல, இது வேறொரு அப்சலோம், ரைட்? ஆகவே அது very important that uh, you take note of that, right? Okay, because there are two Absaloms in the Bible. Okay, so இங்க நாங்க பார்க்கிற அப்சலோமின் குமாரத்தியாகிய அவனுடைய தாயின் பேர் மகால், ரைட்? அந்த தாய் பாருங்க, அவளை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் sometimes very important to see some of the mothers uh, uh, in the life of the children. சில பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தாய் மிக முக்கியமானவள் இல்லையா? அப்ப இங்க நாங்கள் பார்க்கிற ஒரு காரியத்தை பாருங்க. இந்த தாய் பதிமூணாம் வசனத்துல பார்க்கிறோம், ஆஹ், அவள் வந்து அருவருப்பான விக்கிரகத்தை உண்டு பண்ணினாள் என்று சொல்லி பார்க்கிறோம். So she was an idolater, right? ஒரு விக்கிரக ஆராதனைக்காரி, விக்கிரகங்களை வணங்குகிற ஒரு பெண்ணாக அவள் காணப்பட்டாள். பாருங்க, ஆசாவுடைய தாய், right? We do not know where she came from. Maybe a non-Christian or non-believer. Maybe she would have come from some other other generation, some other uh, community, not from the, the generation of Judah. Eh? But the father must have been a uh, man who came through Judah uh, tribe, right? ஆகவே அஹ், அஹ், அந்த பெண் வந்து அஹ், ஒரு விக்கிரக ஆராதனையை அஹ், நம்புகிற, செயல் வணங்குகிற ஒரு பெண்ணாக அவள் காணப்பட்டாள் நாங்கள் பார்க்கிறோம். அப்ப ஆகவே என்ன கேள்வி வருகிறதுன்னு சொன்னால், பாருங்க, the mother was not a right woman, right? She was worshipping the idols, right? How come Asa has become a believer? அதாவது தாய் வந்து விக்கிரகங்களை வணங்குகிறாள், ஆனால் மகன் என்ன செய்கிறான்? உயிருள்ள தேவனை பற்றி கொள்கிறான். அப்ப என்ன நடந்திருக்குன்னு யோசிக்கிறீங்க? What had happened here now? The mother was not a believer. She was worshipping and, uh, and, and in fact she was a, a, a queen. ராஜாத்திட்ட போட்டிருக்கு தானே பாருங்க. She was a, she was a queen, right? Actually, uh, once uh, Asa became a king, he put her away, right? பாருங்க, அந்த வசனத்தை வாசிக்கும் போது தெரியுது இல்லையா? மாகாளையும் ராஜாத்தியா இராதபடிக்கு விலக்கி விட்டான். பதிமூன்றாம் வசனம், right? He did not allow that woman to be a queen anymore. Son has done that, right? மகன் அதை செய்திருக்கிறான், right? Okay. அப்ப ஆகவே அப்படிப்பட்ட ஒரு தாய்க்கு இப்படிப்பட்ட ஒரு மகன். ஸோ ஆகையினால தான் you know we can learn something very important here, right? Sometimes we cannot blame our parents for being who we are now. சில பேர் சொல்லுவாங்க தானே, என் தாய் சரியில்லை பிரதர், என் தகப்பன் சரியில்லை பிரதர்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் இங்க நாங்க பார்க்குறோம், அவங்கெல்லாம் சரியில்லாட்டிலும் கூட நாம சரியாக மாற முடியும், நாங்க சரிப்படுத்திக் கொள்ள முடியும் எங்களை. Maybe the father was an influence to him, we do not know. அந்த தகப்பன் ஒருவேளை இந்த மனிதனுடைய வாழ்க்கையில, இந்த ஆசாவுடைய வாழ்க்கையில அஹ், உயிருள்ள தேவனை பற்றி அவனுக்கு அறிவித்திருக்க கூடும். That's why it's very important that you know sometimes fathers are more powerful. Today being a Father's Day, right? Some of the fathers can do great things in the family, right? More than the mothers. ஒரு வீட்டில் ஒரு தகப்பன் சரியா இருந்தால் அந்த வீட்டில் நிறைய காரியங்கள் நடைபெறும். You know, sometimes if the fathers are okay, right, the mother will be like a branch of the vine. அஹ், தகப்பன் வீட்டில் சரியா இருந்தால் மனைவி திராட்சை கொடியை போல இருப்பாளாம். So many times if the wife is not right, you must you better blame the father or the husband. என்றால் கணவன் சரியா இருந்தா மனைவி திராட்சை கொடியை போல இருப்பாள். எங்க சொல்லப்பட்டிருக்கு? எந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கு? எங்க? சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு, Psalms one hundred twenty-eight. I know some of the husbands are not very happy to hear that, but can't help because that's what the Bible says. That's what the Bible says. You know, the husbands are like Jesus. The moment you marry a woman, right, you have to be like a like the Lord Jesus Christ. That's what the Bible says. ஒரு கணவன் வந்து அவருடைய இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்பானவன்.
That's what the Bible says. அதனால தான் கணவன்மாருக்கு பெரிய பொறுப்பு இருக்குது. அஹ்? சும்மா மனைவி மாதிரி மாதிரி நீங்க நடக்க இயலாது. You know, you have to be some somebody extraordinary. You have to be different. அவ அப்படி சொன்னா அப்புறம் அதனால நான் இப்படி சொன்னேன். No, you can't say like that. You must be prepared to give your life for her. அவளுக்காக உயிரை கொடுக்கறதுக்கு நீங்க ஆயத்தமா இருக்கணும். ஏன் தெரியுமா? That's what Jesus did. That's what Jesus did. That's what Jesus did, right? You know, this is true. If the husbands are okay, according to the Bible, according I'm talking about the Bible. If the husbands are okay, the family will be okay.